பூங்காவனம் என்னும் ஊரில் மாணிக்கம் என்னும் ஒரு விவசாயி தன் குடும்பத்துடன் வசித்து வந்தார். அவர் வீட்டின் அருகே ஒரு பெரிய கிணறு இருந்தது. தினமும் காலையில் மனைவி அந்த கிணற்றில் தான் சென்று தண்ணீர் எடுத்துக்கொண்டு வருவாள். ஒரு நாள் வழக்கம் போல் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு திரும்பினாள். அப்போது திடீரென ஒரு குரல் கேட்டது. நந்தினி திரும்பி பார்த்தாள். கிணற்றில் இருந்து ஒரு வெளிச்சம். நந்தினி என்ன என்று பார்த்தாள். அப்போது கிணற்றில் இருந்து ஒரு பூதம் மெல்ல மெல்ல வெளிவந்தது. அதை பார்த்து நந்தினி மிகவும் பயந்து கதறினாள். அந்த பூதம், நீ என்ன பார்த்து பயப்பட வேண்டாம், நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன் என்று கூறியது. நான் இந்த கிணறில் தான் நீண்ட காலமாக அடைப்பட்டு இருந்தேன். இன்று தான் எனக்கு விடுதலை கிடைத்தது. நான் உன்னை தினமும் தண்ணீர் எடுத்துக்கொண்டு பார்ப்பேன். நீ நல்ல பெண் ஆக இருக்கின்றாய். அதனால் தான் நான் உன்னிடம் பேசலாம் என்று வந்தேன் என்று அந்த பூதம் கூறியது. நந்தினி பயந்தபடியே உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு அந்த பூதம், எனக்கு இந்த உலகில் யாருமே கிடையாது. என்னை உன்னோடு அழைத்துச் செல்வாயா என்று கேட்டது. அதற்கு நந்தினி, இல்லை இல்லை, நான் தனியாக இல்லை. என் வீட்டில் என் கணவர், என் குழந்தை, என் அத்தை எல்லோரும் இருக்கின்றோம். அதனால் உன்னை என்னால் அழைத்துச் செல்ல முடியாது என்று கூறினாள். அதற்கு பூதம், நீ கவலைப்படாதே, நான் உன் கண்களுக்கு மட்டும் தான் தெரியுவேன். வேறு யாருக்கும் தெரியா மாட்டேன். என்னை உன்னோடு அழைத்துச் செல். நான் யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டேன் என கூறியது. நந்தினி கொஞ்சம் நேரம் யோசித்தாள். அப்புறம் சரி வா, ஆனால் நீ சொன்ன மாதிரி யாருக்கும் தெரியக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே இருவரும் சென்றன. வழியில் ஒருவர் ஏன் இந்த பெண் தனியாக பேசிக் கொண்டு போகின்றாள் என்று குழப்பத்தில் சென்றான். அப்போது அந்த வழியாக மாணிக்கம் வந்து கொண்டு இருந்தார். அவரிடம் சென்று அந்த வழிப்போக்கன் மாணிக்கம் நில் என்று கூறினான். மாணிக்கம் என்னப்பா என்று கேட்டார். இப்போது தான் உன் மனைவி கிணற்றில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு தனிமையில் பேசிக்கொண்டு சென்றாள். என்ன ஆச்சு என்று கேட்டார். மாணிக்கம் அப்படியா, சரிப்பா, நான் வீட்டிற்குச் சென்று என்ன ஆச்சுன்னு கேட்கின்றேன் என கூறி அங்கிருந்து கிளம்பினார். வீட்டில் பாட்டியும் குழந்தையும் பேசிக் கொண்டு இருந்தார்கள். வீட்டிற்கு வந்த நந்தினி தண்ணீர் குடத்தை கீழே வைத்துவிட்டு சமையல் செய்ய சமையல் அறைக்கு சென்றாள். அப்போது அங்கு வந்த மாணிக்கம், நந்தினி என்ன ஆயிற்று உனக்கு, ஏன் நீ வரும் வழியில் தனியாக பேசிக் கொண்டு இருந்தாய் என்று கேட்டார். அதற்கு நந்தினி பயந்தபடியே ஒன்றும் இல்லைங்க, சமையல் செய்யும் நேரம் வந்துவிட்டதா, அதான் என்ன செய்வது என்று யோசித்து கொண்டு வந்தேன் என்று கூறினாள். மாணிக்கம் ஓ அப்படி சரி மா, நீ போய் சமையல் செய் என்று கூறி அங்கிருந்து கிளம்பினார்.